காட்டுக்குள் இருந்து திடீரென்று வந்து பிரதான வீதிகளில் ஏறிய காட்டு யானைகள் வீதியில் மக்களை விரட்டி துரத்தியதால் பதற்றம். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். பேராபத்து வளையத்துக்குள் நாடு. வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாழமுக்கம் வழங்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். அதிகாலையில் கோர விபத்துக்குள்ளான கார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறு வயது சிறுமி பலி, சிறுவன் காயம். யாழில் இருந்து சென்ற அதிசொகுசு வாகனத்திற்கு நேர்ந்த கதி. திடீரென்று வடபகுதிக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில், பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. நான்கு நாட்களுக்கு முன்னர் மாயமான சிறுவன் பிக்குவாக துறவரம், பெரும் அதிர்ச்சியில் உறவினர்கள். ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தால் துடிக்கும் இலங்கை சிறுவன், ஸ்ரீலங்கா வந்தபோது அவர் கொடுத்த இறுதி முத்தம். மூன்று நாட்களில் மூன்று லட்சம் பேரின் மின்சாரம் துண்டிப்பு, நாட்டு மக்களுக்கு வெளியான பரபரப்பு தகவல். இலங்கையிலிருந்து தாக்குதலுக்கு சென்ற தீவிரவாதிகள், இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலிக்கு உயிர் அச்சுறுத்தல், கைதானோர் அதிரடி வாக்குமூலம். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் காட்டு யானை ஒன்று இன்றைய தினம் காலை திடீரென்று வீதிக்கு வந்ததால் குறித்த வீதியூடான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது. முருங்கன் பண்ணையின் பின் பகுதியினூடாக வந்த குறித்த யானை பண்ணையின் முன்பகுதிக்கு வந்து பண்ணையின் சுற்றுவேலியை உடைத்துக் கொண்டு மன்னார் முருங்கன் பிரதான வீதிக்கு வந்து சிறிது நேரத்தின் பின்னர் வீதியை கடந்துள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் குறித்த யானை காட்டுப் பகுதிக்குள் சென்றது. கடந்த சில நாட்களாக மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் இரவு பகல் பாராமல் காட்டு யானையின் திடீர் நடமாட்டம் அதிகரித்து வரும் நிலையில் மக்களை அவதானமாக பயணிக்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் தாழமுக்கம் உருவாகியுள்ளதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளன. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களில் நேற்றிரவு தாழமுக்க நிலையொன்று உருவாகியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவடைந்து நாளை ஒரு தாழமுக்கமாக வலுவடைந்து எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதியளவில் ஒரு சூறாவளியாக உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூறாவளிக்கு ஓமன் நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட Remal என்ற பெயர் இதற்கு வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதியளவில் வடக்கு ஒரிசா அல்லது மேற்கு வங்கம் பகுதியினூடாக பாலச்சூர், கொல்கத்தா ஊடறுத்து செல்லலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பின்படி இலங்கையின் தென்மேற்கு கடல் பிராந்தியம் மற்றும் தென்கிழக்கு அரேபிய கடற்பிராந்தியத்தின் காற்றானது மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதுடன் பலத்த மழையும் கடற்கொந்தளிப்பும் காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மற்றும் கடல்சார் தொழில்கள் சிவப்பு நிறம் தீட்டப்பட்டுள்ள பிராந்தியங்களில் எவ்வித செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் என்றும் திணைக்களத்தால் வெளியிடப்படும் வானிலை முன்னறிவிப்பை அவதானமாக செவிமடுத்து அதற்கேற்ப செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Trincomalee யில் இடம்பெற்ற கார் விபத்தொன்றில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை Trincomalee ஈச்சிலம்பற்று வட்டவன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் இரண்டு பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஆறு வயதுடைய நிதர்ஷன் ஆதித்யா என்ற சிறுமியே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சகோதரனான நான்கு வயதுடைய நிதர்ஷன் அதிரேஸ் எனும் சிறுவன் படுகாயமடைந்துள்ளார். நாளைய தினம் மூன்று நாட்கள் விஜயம் மேற்கொண்டு வடக்கிற்கு செல்லும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பத்து முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்கவுள்ளார். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைப்பதற்காகவே அவர் செல்லவுள்ளார். அத்துடன் வடக்கில் இளைஞர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் ஈடுபடவுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் மருத்துவ பீடத்தில் பயிற்சி பிரிவொன்றையும் ஜனாதிபதி திறந்து வைக்க உள்ளார். இதே நேரம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றும் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட உள்ளது. அத்துடன் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் இதய நோய் பிரிவும், மாம்குளம் ஆதார வைத்தியசாலையில் புதிய விடுதியொன்றும் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இவை தவிர யாழ்ப்பாணத்தில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்க உள்ளார். புத்தளம் மதுரங்குழியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்த சிறுவன் பௌத்த பிக்குவாக துறவரம் பூண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தாய் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் பாட்டியின் பொறுப்பில் வளர்ந்து வந்த குறித்த சிறுவன் குடும்பத்தினர் மீதான அதிருப்தியில் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இந்நிலையில் தனியாக கொழும்பு வந்திருந்த சிறுவனை அங்கு பௌத்த பிக்கு ஒருவர் சந்தித்துள்ளார். குறித்த பிக்குவின் அழைப்பின் பெயரில் கதிர்காம பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்ற சிறுவன் தற்போது பௌத்த பிக்குவாக துறவரத்தில் இணைந்துள்ளார். உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி Ebrahim Raisi இலங்கைக்கு விஜயம் செய்தபோது சிறுவன் ஒருவனை கட்டியணைத்து முத்தமிட்ட புகைப்படம் தற்போது பேசுபொருளாய் மாறியுள்ளது. அதாவது நாட்டிற்கு வந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை வரவேற்கச் சென்ற சிறுவன் தற்போது அவருடைய நினைவுகளை நினைத்து கண்ணீர் வடித்துள்ளார். நான் வெற்றிலை கொடுத்து அவரை வரவேற்றேன். என்னை அவர் கட்டி அணைத்தார், முத்தமிட்டார். இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம். அந்த அபூர்வமான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய மொழியில் என்னவென்று கூறினார். எனக்கு அவரின் மொழி புரியாத போதும் அவர் என்னை பாராட்டுவது புரிந்தது. அந்த தலைவரின் இப்ராஹிம் ரைசியின் மரண செய்தி பாடசாலை விட்டு வீட்டிற்கு வந்தவுடன் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. மகன், நீங்கள் வெற்றிலை கொடுத்து வரவேற்ற அந்த ஜனாதிபதி விபத்தில் மரணித்து விட்டாராம் என்று என்னுடைய வீட்டில் எனக்கு கூறப்பட்டது. அப்போது என்னால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நான் அப்போது கண்ணீர் விட்டு அழுதேன் என ஈரான் ஜனாதிபதியை வெற்றிலை வைத்து வரவேற்ற எம்பிலிப்பிட்டிய போதிராஜ மகாவித்தியாலய மாணவன் பதினோரு வயதான ஹைது கித்ன ஊடகங்களுக்கு கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
கடந்த மூன்று நாட்களில் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் மின்சார செயலிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அத்துடன் மூன்று லட்சத்திற்கும் அதிகமானோருக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையின் காரணமாக மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் இதனை தெரிவித்துள்ளார். மின்சார செயலிழப்புகள் மற்றும் மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்காக மேலதிக பணியாளர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர மேலும் தெரிவித்துள்ளார். பதினேழாவது இந்தியன் பிரீமியர் லீக் போட்டி கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய நிலையில் தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. நேற்றைய தினம் முதல் எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வீழ்த்தி வெற்றி பெற்றது. இதனூடாக பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி ஐ பி எல் போட்டியிலிருந்து வெளியேறியது. இவ்வாறான ஒரு நிலையில் போட்டிக்கு முன்பு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக பயிற்சி ஆட்டம் மற்றும் செய்தியாளர் சந்திப்பை பெங்களூர் அணி ரத்து செய்துள்ளது. விராட் கோலியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து பயிற்சி ஆட்டம் மற்றும் செய்தியாளர் சந்திப்பு என்பன ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை இரவு அகமதாபாத் விமான நிலையத்தில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் இலங்கையினைச் சேர்ந்த நான்கு பேரை குஜராத் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களது இடங்களை சோதனை செய்த பின்னர் ஆயுதங்கள், சந்தேகத்துக்கிடமான வீடியோக்கள், குறும் செய்திகளை போலீசார் மீட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் I S I S தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரண்டு அணிகளின் நிர்வாகங்களுக்கும் குஜராத் போலீஸ் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அகமதாபாத் போலீஸ் அதிகாரி தெரிவிக்கையில், விராட் கோலி அகமதாபாத் வந்த பின்னர் நான்கு பேர் கைது செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விராட் கோலி இந்திய நாட்டின் முக்கிய நபர், அவருக்கு பாதுகாப்பு அளிப்பது எங்களுடைய முக்கிய பணி என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காட்டுக்குள் இருந்து திடீரென்று வந்து பிரதான வீதிகளில் ஏறிய காட்டு யானைகள் வீதியில் மக்களை விரட்டி துரத்தியதால் பதற்றம். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். பேராபத்து வளையத்துக்குள் நாடு. வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாழமுக்கம் வழங்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். அதிகாலையில் கோர விபத்துக்குள்ளான கார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறு வயது சிறுமி பலி, சிறுவன் காயம். யாழில் இருந்து சென்ற அதிசொகுசு வாகனத்திற்கு நேர்ந்த கதி. திடீரென்று வடபகுதிக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில், பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. நான்கு நாட்களுக்கு முன்னர் மாயமான சிறுவன் பிக்குவாக துறவரம், பெரும் அதிர்ச்சியில் உறவினர்கள். ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தால் துடிக்கும் இலங்கை சிறுவன், ஸ்ரீலங்கா வந்தபோது அவர் கொடுத்த இறுதி முத்தம். மூன்று நாட்களில் மூன்று லட்சம் பேரின் மின்சாரம் துண்டிப்பு, நாட்டு மக்களுக்கு வெளியான பரபரப்பு தகவல். இலங்கையிலிருந்து தாக்குதலுக்கு சென்ற தீவிரவாதிகள், இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலிக்கு உயிர் அச்சுறுத்தல், கைதானோர் அதிரடி வாக்குமூலம்.